ஆம் நேர்களே, வெள்ளி இஸ்லாமிய நிகழ்ச்சி நேர்கள் இன்றும் இரண்டு மணி வரை கேட்கலாம். இப்போது முதல் நாங்கள் விளம்பர நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ள இருக்கின்றோம். இன்றைய முதல் நிகழ்ச்சியாக இடம்பெற இருப்பது கல்முனை ஜுவல் ஸ்டார் வழங்க இருக்கின்ற இஸ்லாமிய வரலாற்று சம்பவம். ஆம் நேர்களே, எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற இருக்கின்ற Diamond Best Foods Private Limited அனுசரணையில் இடம்பெறும் அறிவுச்சுரங்கம் நிகழ்ச்சியில் இந்த வாரம் கல்முனை ஜாகிரா தேசிய பாடசாலை அணியோடு சாய்ந்தமருது மல்ஹருல் சம்ஸ் வித்தியாலயம் மோத இருக்கிறது என்பதை அறிய தருகின்றோம். நேரம் பத்து மணி நாற்பத்து ஐந்து, மன்னிக்கவும் பத்து மணி பதினைந்து நிமிடம்.
أهلا وسهلا لسلفية، مرحبا مرحبا ندوية، شكرا لحركة الطلبية، جريو رحمة يا الله، لا إله إلا الله محمد رسول الله،
கல்முனை ஜுவல் ஸ்டாரின் இஸ்லாமிய வரலாற்று சம்பவம்.
محمد رسول
நகை விற்பனையில் பன்னெடுங்காலம் மக்கள் மனதில் இடம் பிடித்து சவுதி, துபாய், சிங்கப்பூர், துருக்கி மற்றும் ஐரோப்பிய நாட்டு நகை வடிவங்களை பசார் விலையிலும் குறைவான விலையில் விற்பனை செய்வதோடு உங்களிடம் இருக்கின்ற பழைய நகைகளை அதிகூடிய விலை கொடுத்து வாங்குவதோடு புதிய டிசைன்களாக மாற்றியும் தரும் கல்முனை பிரதான வீதி டவுன் பள்ளிவாசல் முன்பாக அமைந்திருக்கும் ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார்.
لحركة الطلبية إلا الله محمد الله
ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வெள்ளிக்கிழமைகளில் காலை பத்து பதினைந்து முதல் பத்து முப்பது வரை வழங்கும் இஸ்லாமிய வரலாற்று சம்பவம்.
من عزة
ஆம் நேர்களே, நிகழ்ச்சி விதிமுறையை ஆரம்பத்திலே தருகின்றோம்.
دين إسلام
இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் ஒன்றை தருவோம். இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் ஒன்றை தருவோம்.
سنة
அதனை நீங்கள் முழுமையாக கேட்க வேண்டும்.
مجاهد
இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் ஒன்றை தருவோம். அதனை நீங்கள் முழுமையாக கேட்க வேண்டும். பின்னர் வரலாற்று சம்பவத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டு மூன்று விடைகள் தரப்படும்.
محمد
அந்த வரலாற்று சம்பவத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டு மூன்று விடைகள் தரப்படும். அதில் சரியான விடையை கண்டுபிடித்து தபால் அட்டையில் இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் என்று குறிப்பிட்டு சரியான விடையை எழுதி ஜுவல் ஸ்டார் இலக்கு முப்பத்தைந்து பிரதான வீதி கல்முனை என்ற முகவரிக்கு எதிர்வரும் வியாழக்கிழமைக்குள்ளே கிடைக்கக்கூடியதாக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும்.
محمد لسلف طلبية الله
ஜுவல் ஸ்டார் இலக்கு முப்பத்தைந்து பிரதான வீதி
إلا الله
என்ற முகவரிக்கு நீங்கள் எழுதி அனுப்பி வைக்க வேண்டும். தபால் அட்டையில் சரியான விடையை அனுப்பி வைப்போரில் இருந்து ஒரு அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்பட்டு அவருக்கு பெறுமதியான ரீலோட் பரிசு அனுப்பி வைக்கப்படும்.
அதே நேரம் வானொலியை இப்போது கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேர்களே, உங்களுக்கான சந்தர்ப்பமும் இருக்கிறது. வானொலியில் நேரடியாக தொலைபேசியில் இணைந்தும் கேட்கப்படும் கேள்விக்கு சரியான விடையினையும் சொல்லலாம்.
മാ
அவ்வாறு விடை சொல்வோரில் இருந்து ஒருவரை குலுக்கல் மூலம் தெரிவு செய்து பெயர் அடுத்த வாரம் அறிவிக்கப்படும். ஆம், உங்களது பெயர் அடுத்த வாரம் அறிவிக்கப்படும். கடந்த வார வெற்றியாளர் அதிர்ஷ்டசாலி யார் என்பதை இன்றைய நிகழ்ச்சியில் அறிய தர இருக்கின்றோம். வானொலியிலே நேரடியாக தொலைபேசியில் இணைந்து கேட்கப்படுகின்ற கேள்விக்கு சரியான விடையினை நேர்கள் சொன்னால் உங்களுக்கும் பரிசு காத்திருக்கிறது. எனவே நிகழ்ச்சியை நீங்கள் கவனமாக இறுதி வரை கேட்க வேண்டும். நிகழ்ச்சியோடு கலந்து கொள்ளலாம். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் ஆறு ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது முன்னூற்று முப்பது. ஆம் நேர்களே, மீண்டும் அந்த விதிமுறையை தருகின்றோம்.
سلفي
இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் தருவோம். அதனை நீங்கள் முழுமையாக கேட்டு
شكرا طلبية
அந்த சம்பவத்தில் இருந்து கேட்கப்படுகின்ற கேள்விக்கு மூன்று விடைகள் தரப்படும்.
يا الله
அந்த விடையில் ஒன்று சரியாக இருக்கும். அதனை கண்டுபிடித்து தபால் அட்டையில் இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் என்று குறிப்பிட்டு சரியான விடையை எழுதி ஜுவல் ஸ்டார் இலக்கு முப்பத்தைந்து பிரதான வீதி கல்முனை என்ற முகவரிக்கு நீங்கள் எதிர்வரும் வியாழக்கிழமைக்குள் கிடைக்கக்கூடியதாக அனுப்பி வைக்க வேண்டும்.
محمد أهلا وسهلا
வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேர்களே, நீங்களும் அழைப்பை ஏற்படுத்தி இந்த நிகழ்ச்சியில் கலந்து நாங்கள் இங்கிருந்து கேட்கின்ற கேள்விக்கு சரியான விடையை அந்த வரலாற்று சம்பவத்திலிருந்து பல கேள்விகளை கேட்போம். அதில் நீங்கள் சரியான விடையை சொன்னால் உங்களுக்கும் ரீலோட் பரிசு, முழுமையான பரிசு, பெருமதியான பரிசு வழங்கி வைக்கப்படும். அதனை வழங்க காத்திருக்கின்றார்கள் கல்முனை பிரதான வீதியில் டவுன் பள்ளிவாசலுக்கு முன்னால் அமைந்திருக்கின்ற தங்க நகை மாளிகை ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார்.
رسول
இனி இன்றைய வரலாற்று சம்பவத்தை இப்போது நேர்களே உங்களுக்காக தருகின்றோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்நாளில் அன்னாருக்கு நிகழ்ந்த சகல சம்பவங்களிலும் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் வருவதற்கு முன்னரும் நபித்துவம் கிடைத்த பின்னரும் இருவரும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தனர். ஆண்களில் முதன் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவரும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே. அன்னாரும் அன்னலாரின் தாய் தந்தையரும் பிள்ளைகளும் பேரர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்தோழர்களாக இருக்கும் பாக்கியம் பெற்றவர்கள். வேறு எவருக்கும் கிடைக்காத பாக்கியம் இது. ஏனெனில் நான்கு தலைமுறையினர் ஏக காலத்தில் நபித்தோழர்களாக இருக்கும் வாய்ப்பு இந்த குடும்பத்தாருக்கு கிடைத்தது. யானை வருடத்துக்கு இரண்டரை வருடங்களுக்கு முன்னர் மக்காவில் பிறந்த ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி பதிமூன்றாம் வருடத்தில் தன்னுடைய அறுபத்தாறு வயதில் வபாத்தாகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்கஸ்தலத்துக்கு அருகிலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனா ஹிஜ்ரத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தௌர் குகையில் மூன்று நாட்கள் தரித்து அண்ணலாருக்கு உற்ற துணையாக திகழ்ந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றதனால் எதிரிகளின் பிடியில் சிக்கித் தவித்த அடிமைகளுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்தார்கள். முஸ்லிம்களை எதிரிகள் தாக்குவதற்கு வந்த போதெல்லாம் துணிந்து போராடினார்கள். இஸ்லாத்தை காப்பதற்காக தனது செல்வங்களை எல்லாம் தியாகம் செய்தார்கள். குலஃபாவுர் ராஷிதீன்களின் முதலாம் ஹலீஃபா ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு வருடங்களும் நான்கு மாதங்களும் ஆட்சி செய்து ஆட்சியில் இருக்கும் போதே வபாத்தானார்கள். அன்னாருடைய வசியத்துக்கேற்ப தனது அன்பு துணைவியார் அஸ்மா பின் அமீஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்னாரின் ஜனாசாவை குளிப்பாட்டினார்கள். கேள்வி என்னவென்றால், ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஜனாசா தொழுகையை நடத்தியவர் யார்? ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஜனாசா தொழுகையை நடத்தியவர் யார்? ஒன்று ஹசரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டு ஹசரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மூன்று ஹசரத் அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒன்று ஹசரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டு ஹசரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மூன்று ஹசரத் அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதனுள் சரியான விடையை தெரிவு செய்து தபால் அட்டையில் அவ்விடையினை எழுதி அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி இதுதான்.
ஆம், முகவரி இதுதான் நேர்களே.
إله
ஜுவல் ஸ்டார், இலக்கம் முப்பத்தைந்து, பிரதான வீதி, கல்முனை என்ற முகவரிக்கு நீங்கள் எழுதி அனுப்பி வைக்க வேண்டும். இப்போது உங்களுக்காக நாங்கள் வழங்கிய இந்த இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்திலே கேட்கப்பட்ட கேள்விக்கான சரியான விடையை நீங்கள் கண்டுபிடித்து உடனடியாக தபால் அட்டையில் எழுதி அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி ஜுவல் ஸ்டார், இலக்கம் முப்பத்தைந்து, பிரதான வீதி, கல்முனை.
أهلا شكرا
உங்களது தபால் அட்டைகளை எதிர்வரும் வியாழக்கிழமைக்கு முன்னத முன்னர் கிடைக்கக்கூடியதாக அனுப்பி வைக்க வேண்டும்.
إله إلا
அப்படி அனுப்பினால்தான் உங்களுக்குள்ளே இருந்து அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். உங்களுக்கு பெருமதியான பரிசினை வழங்க காத்திருக்கின்றார்கள் கல்முனை பிரதான வீதியில் இலக்கம் முப்பத்தைந்தில் அமைந்திருக்கின்ற ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார்.
شكرا لحركة.
இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனம்.
கல்முனை மாநகரில் புத்தம்புது டிசைன்களில் தங்க நகைகளை தருகிறது குளிரூட்டப்பட்ட ஜுவல் ஸ்டார். சகல சமூக கலாசாரத்துக்குமான கல்யாண நகைகள் முதல் அனைத்து வித நகைகளையும் சவுதி, துபாய், சிங்கப்பூர் மற்றும் ஐரோப்பிய நாட்டு வடிவங்களில் உத்தரவாதத்துடன் மிக நியாய விலையில் வழங்குகிறது கல்முனை ஜுவல் ஸ்டார். உங்களிடமுள்ள பழைய நகைகளை பசார் விலையை விட கூடிய விலைக்கு வாங்குவதுடன் புதிய டிசைன்களாக மாற்றியும் தருகிறது. மனம் கவர நகைகளை உங்கள் எண்ணம் போல் தெரிவு செய்வதோடு கிரெடிட் கார்டு மூலமும் கொள்வனவு செய்யலாம். கல்முனையில் நகை வாங்க தாராள வசதிகளுடன் பண்பானவர்களின் உபசரிப்புடன் அழைக்கிறது ஜுவல் ஸ்டார். ஜுவல் ஸ்டார், இலக்கம் முப்பத்து ஐந்து, பிரதான வீதி, கல்முனை. போன் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் அறுபத்தேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது ஐநூற்று நாற்பத்தைந்து.
ஆம் நேர்களே, இப்போது கல்முனை ஜுவல் ஸ்டார் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியிலே, இந்த வரலாற்று சம்பவ நிகழ்ச்சியில் நாங்கள் தபால் அட்டையில் நீங்கள் விடை எழுத வேண்டிய விடயங்களை சொல்லியிருந்தோம். இப்போது தொலைபேசி வாயிலாக நேர்களே, நாங்கள் இந்த வரலாற்று சம்பவத்தில் இருந்து கேட்கின்ற கேள்விக்கு சரியான விடை சொன்னால் உங்களுக்கும் முழுமையான பரிசு வழங்கப்பட இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியிலே தொலைபேசி ஊடாக நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துகின்ற போது நாங்கள் இந்த வரலாற்று சம்பவத்தில் இருந்து பல கேள்விகளை கேட்க இருக்கின்றோம். ஒவ்வொரு கேள்விக்கும் நேர்கள் விடை சொன்னால் அந்த சரியான விடையை சொல்கின்ற போட்டியாளர்களை, அதிர்ஷ்டசாலிகளை இங்கே குழுக்கள் மூலம் தெரிவு செய்து அடுத்த வாரம் வெற்றியாளர் யார் என்பதை தெரிவு செய்வோம். சரியான விடையை எஸ் எம் எஸ் நீங்கள் வாட்ஸ்அப் செய்யலாம். கேட்கப்பட்ட கேள்விக்கு வரலாற்று சம்பவத்திலிருந்து தபால் அட்டை ரீதியாக இப்போது தொலைபேசி வாயிலாக சரியான விடை சொல்கின்றவர்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டு அவர்களது பெயர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அடுத்த வாரம் அறிவிக்கப்படும். இப்போது இந்த நிகழ்ச்சியில் அடுத்த முதலாவது போட்டியாளரை அழைக்கப் போகின்றோம். முதல் போட்டியாளர் யார் என்று பார்ப்போம். ஹலோ. சரி, வந்த வேகத்தில் சென்று விட்டார் அந்த போட்டியாளர். இப்போது கல்முனை ஜுவல் ஸ்டார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் சிறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பிக்கின்ற முதலாவது போட்டியாளர் யார்? ஹலோ. ஹலோ, உங்களோட பேர் என்ன?
ஹலோ,
வானொலி சத்தம் அதிகம் குறைக்க வேண்டும். யார் பேசுறீங்க?
நான் சம்மாந்துறையிலேருந்து ஃபரூசா பேசுகிறேன்.
சரி, உங்களுடைய வானொலி சத்தத்தை குறைத்து விட்டு மீண்டும் வாருங்கள் அழைப்புக்கு. அடுத்த போட்டியாளருக்கான சந்தர்ப்பம். இப்போது இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்தில் இருந்து கேட்கப்படுகின்ற கேள்விக்கு விடை சொல்வதற்காக. சரி ஆம்நேர்களே, கல்முனை பிரதான வீதி இலக்கம் முப்பத்தைந்திலே அமைந்திருக்கின்ற ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியில் இப்போது முதலாவது போட்டியாளர். ஹலோ.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
தெமோதர் ரபினோ, தெமோதர் ரபினோனா.
தெமோதர ரஃபினோனா. சரி ரஃபினோனா, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கின்றோம்.
ஆ சொல்லுங்க.
வரலாற்று சம்பவத்தை முழுமையாக கேட்டீர்களா?
நான் கேட்டேன், கேளுங்க இன்ஷா அல்லாஹ்.
இல்லை, நீங்கள் கேட்டீர்களா?
கேட்டேன்.
கேட்டீர்கள்.
ஓ,
சரி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனை வருடம், எத்தனை மாதங்கள், எத்தனை வருடங்கள், எத்தனை மாதங்கள் ஆட்சி செய்தார்கள்?
அறுபத்தி அறுபத்தி ஆறு
அறுபத்தாறு நான்
இரண்டு வருடம் நா- இரண்டு வருடம் நாலு மாதம்.
இரண்டு வருடங்கள் நான்கு மாதங்கள் என்பது சரியான விடை. ரஃபினோனா.
ஓ, சொல்லுங்க.
ரஃபினோனா எந்த இடம்?
தெமோதர் ரபினோ வானொலி நேயர்.
தெமோதர. தெமோதர ரஃபினோனா, உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். முதல் விடையைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இருந்தாலும் அறுபத்து என்று இழுத்தீர்கள், இருந்தாலும் விடைக்கு வந்துவிட்டீர்கள். இப்போது அடுத்த போட்டியாளர் கல்முனை பிரதான வீதி இலக்கம் முப்பத்தைந்தில் அமைந்திரு நகை பணியாற்றி வருகின்ற ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வரலாற்று சம்பவ நிகழ்ச்சியிலே அடுத்த போட்டியாளர். ஹலோ, உங்களோட பேர் என்ன?
ஹலோ,
உங்களோட பேர் என்ன?
ஜிம்ரா.
என்ன பேர்?
ஜிம்ரா.
ரிம்சாவா?
ஜிம்ரா.
ஜிம்ரா. எந்த இடம்?
தங்காலை.
தங்காலை. என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
வீட்டில் இருக்கிறேன்.
வீட்டில் இருக்கின்றீர்கள். எத்தனாம் தரம் படிக்கின்றீர்கள்?
ம்.
படிப்பை முடித்து விட்டேன்.
படித்து முடித்து விட்டீர்கள். சரி, இப்போது உங்களுக்கான கேள்வி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது சியாரம் எங்கே அமைந்திருக்கிறது? யாருக்கு பக்கத்திலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள்?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் மஸ்ஜிதுல் ஹரம்,
மஸ்ஜிதுல் ஹரம்
மதீன்.
நபி அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கேதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இல்லையா?
ஆம்.
ஆம், சரியான விடை, பாராட்டுகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது சரியான விடை. இப்போது கல்முனை ஜுவல் ஸ்டார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற வரலாற்று சம்பவம் சிறப்பு நிகழ்ச்சியிலே அடுத்த போட்டியாளரை அழைக்கின்றோம். இஸ்லாமிய வரலாற்று சம்பவத்திலே நாங்கள் மூன்று தெரிவுகள் தந்து விடையை கேட்டிருந்தோம். தபால் அட்டை இறுதியாக நீங்கள் விடையை நேர்களே எஸ் எம் எஸ் செய்யலாம், அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கு பெருமதியான பரிசினை அவர்கள் நேரடியாக வழங்க இருக்கின்றார்கள். அதுபோல் இங்கே இப்போது நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிக்கின்ற போட்டியாளர்கள் வெற்றி பெற்றால் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரீலோட் பரிசு அனுப்பி வைக்கப்படும். அந்த வெற்றியாளர் அடுத்த வாரம் அறிவிக்கப்படுவார். இன்று சரியான விடையை யார் சொல்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் தெரிவு செய்யப்பட்டு குழுக்களில் ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். இப்போது கல்முனை ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியிலே, வரலாற்று சம்பவ நிகழ்ச்சியிலே அடுத்த போட்டியாளர் யார் என்று பார்ப்போம்.
அழகு நகைகள்
ஹலோ,
துபாய்
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். உங்களோட பேர் என்ன?
ரிசானா
ரிசானா. எந்த இடம்?
திக்வல்ல.
புத் புத்தலையா திக்வல்லையா?
திக்வல்ல.
திக்வல்லை. ரிசானா, ரிசானா உங்களை போட்டி கலைக்கட்டா?
ஆமா, சொல்லுங்க சார். ஆ ஆ
சரி, குலஃபாவுர் ராஷிதீன்களின் முதலாம் ஹலிஃபா யார் என்பது உங்களுக்கான கேள்வி.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான விடை. பாராட்டுகள். ஆம் நேர்களே, நிகழ்ச்சியோடு நீங்களும் பேசலாம். சைபர் ஆறு ஏழு இரண்டு இரண்டு ஏழு ஒன்பது மூன்று மூன்று சைபர். இப்போது கல்முனை பிரதான வீதி இலக்கம் முப்பத்தைந்திலே கல்யாண நகைகள் முதல் அனைத்து நகைகளையும் நியாய கட்டணத்தில் விற்பனை செய்து வருகின்ற நம்பிக்கை நாணயம் உத்தரவாதமிக்க தங்க நகை மாளிகை ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியில் அடுத்த போட்டியாளர். ஹலோ, அடுத்த போட்டியாளர் யார் பேசுறீங்க?
புத்தம்புது டிசைன்களில் தங்க நகை.
உங்களோட பேர் என்ன?
மருதமணி நிசார்.
மருதமணி நிசார். என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் நிசார்?
இப்பொழுதோ சும்மா இருக்கின்ற வீட்டுல.
இப்போது சும்மா இருக்கின்றீர்கள். சரி, உங்களுக்கான கேள்வி தரப்போகின்றோம். முதன் முதலில் ஆண்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் யார்? முதன் முதலில் ஆண்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் யார்?
ஆத நபி.
இல்லை, ஆதம் நபி முதல் நபி. நான் கேட்டது ஆண்களில் முதன் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான விடை.
நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த உங்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிக்கின்றோம். கல்முனை பிரதான வீதி இலக்கம் முப்பத்தைந்தில் நகைப்பணியாற்றி வருகின்ற ஜுவல் ஸ்டார் வழங்கிக் கொண்டிருக்கும் வரலாற்று சம்பவம் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றீர்கள்.
கல்முனை மாநகரில் புத்தம்புது டிசைன்களில் தங்க நகைகளை தருகிறது குளிரூட்டப்பட்ட ஜுவல் ஸ்டார். சகல சமூக கலாசாரத்துக்குமான கல்யாண நகைகள் முதல் அனைத்து வித நகைகளையும் சவுதி, துபாய், சிங்கப்பூர் மற்றும் ஐரோப்பிய நாட்டு வடிவங்களில் உத்தரவாதத்துடன் மிக நியாய விலையில் வழங்குகிறது கல்முனை ஜுவல் ஸ்டார். உங்களிடமுள்ள பழைய நகைகளை பசார் விலையை விட கூடிய விலைக்கு வாங்குவதுடன் புதிய டிசைன்களாக மாற்றியும் தருகிறது. மனம் கவர நகைகளை உங்கள் எண்ணம் போல் தெரிவு செய்வதோடு கிரெடிட் கார்டு மூலமும் கொள்வனவு செய்யலாம். கல்முனையில் நகை வாங்க தாராள வசதிகளுடன் பண்பானவர்களின் உபசரிப்புடன் அழைக்கிறது ஜுவல் ஸ்டார். ஜுவல் ஸ்டார், இலக்கம் முப்பத்து ஐந்து, பிரதான வீதி, கல்முனை. போன் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் அறுபத்தேழு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது ஐநூற்று நாற்பத்தைந்து.
நேர்கள் இதுவரை கேட்டது கல்முனை பிரதான வீதி இலக்கம் முப்பத்தைந்தில் அமைந்து நகைப்பணியாற்றி வரும் கல்முனை ஜுவல் ஸ்டார் வழங்கிய இஸ்லாமிய வரலாற்று சம்பவம். நகை விற்பனையில் பன்னெடுங்காலம் மக்கள் மனதில் இடம் பிடித்து சவுதி, துபாய், சிங்கப்பூர், துருக்கி மற்றும் ஐரோப்பிய நாட்டு நகை வடிவங்களை பசார் விலையிலும் குறைவாக விற்பனை செய்வதோடு உங்களிடம் இருக்கின்ற பழைய நகைகளை கூடிய விலை கொடுத்து வாங்குவதோடு புத்தம்புது டிசைன் நகைகளாக மாற்றியும் தரும் கல்முனை பிரதான வீதி டவுன் பள்ளிவாசல் முன்பாக அமைந்திருக்கும் ஜுவல் ஸ்டார் நிறுவனத்தார் வழங்கிய இஸ்லாமிய வரலாற்று சம்பவம் கேட்டீர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு எம் எஸ் எம் ரம்சி. நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் நான் ஏ ஆர் எம் நௌஃபீல். ஆம் நேர்களே, பத்து முப்பது முதல் கல்முனை.